காளான் மிளகு வறுவல் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? வாங்க. முதல்ல கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு எதுவும் நான் போடலை, சோம்புத்தூள் எதுவுமே, சோம்பு எதுவுமே நான் இதில் போடலை. அது கடைசியாக என்ன போடுறேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே சேர்த்து அதில் போட்டுக்கணும். கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதை வதக்கிக்கணும். கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டால் போதும், காரம் அதிகம் வேண்டாம். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இது ரெண்டையும் நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் வேறு எதுவுமே போடலை. மல்லித்தூள் போடணும், கொஞ்சம் போட்டால் போதும். அதுக்கப்புறமா இதில் காளானை சேர்த்திடலாம். காளான் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா பிரட்டி விட்டுருணும். அந்த மசாலையில் நல்லா பிரட்டி விட்டுறணும். கொஞ்சம் கறி மசாலா தூள் அதில் போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் உப்பு அதில் சேர்த்திட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி அதில் ஊற்றிக்கணும். லைட்டாக போதும், நிறையா ஊற்ற வேண்டாம். காளான்லேயே தண்ணி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு காளான் இன்னும் நல்லா வெந்திருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆகுது. 2 நிமிஷம் போதும் காளான் வேகிறதுக்கு. வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இதில் நம்ம போட வேண்டியது கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். இது வீட்டிலே அரைச்ச மிளகுத்தூள் தான், நல்லாயிருக்கும். இதை போட்டு ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வைக்க வேண்டியதில்லை. இதை அப்படியே கிளறி எடுத்துட்டோம்னாக்கா காளான் மிளகு வறுவல் ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 சிம்பிளாக, தக்காளி இல்லை, எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செஞ்ச காளான் மிளகு வறுவல். இப்போ ரெடி ஆயிடுச்சு காளான் மிளகு வறுவல்.